பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அம்பானி வீட்டு கல்யாணம், அதுக்காக மோடி அரசு செஞ்சிருக்க கொடுத்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள், இந்திய கூட்டணிக்கு பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சி, இதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலுமே மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்குது. ஆனா பாருங்க, அங்க வடக்குல இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் அவங்க அங்க இந்திய கூட்டணிக்கு பின்னாடி இத்தனை லட்சம் மக்கள் வந்திருக்கிறாங்கல்ல, அதை அவங்களுக்கு ஒரு செய்தியா காட்டுறதுக்கு மனசு வரவே இல்லை. ஏன்னா அரசு கொடுக்கக்கூடிய, அரசு சார்பில் இருந்து அவங்க வரக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளுக்கு வாலாட்டக்கூடிய அந்த மீடியாக்களுக்கு அங்க மக்கள் எதுக்காக திரண்டாங்க, ஏன் இத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்க, அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்றது இந்த கோடி மீடியாக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு பக்கம் ராகுல் காந்தியோடைய ஜோடா நியாய யாத்ரா, அது வடக்குல மக்கள்கிட்ட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பக்கம் பீகார்ல ஆர்ஜேடி கட்சி சார்பில் தேஜஸ்வி யாதவ் என்ன செய்யறாருன்னா, ஒரு பத்து நாள் சுற்றுப்பயணமா முழு பீகார் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அந்த சுற்றுப்பயணத்தோட ஒரு நிறைவு விழாவா ஒரு பிரம்மாண்ட மாநாடுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இந்த மாநாட்டுக்கு எல்லா இந்திய கட்சியை சேர்ந்த எல்லா தலைவர்களுமே அழைப்பு கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து, சமாஜ்வாதியில இருந்து சொல்லி எல்லாருமே முக்கிய கெஸ்டா அந்த இடத்துல அழைச்சி ஒரு பிரம்மாண்ட மாநாடு ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்க. மக்கள் சாரசாரையான ஒரு மக்கள் கூட்டம். குறிப்பா அதுல மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் அந்த கூட்டத்துல பெரிய அளவுல கலந்துகிட்டாங்க. அதையும் தாண்டி பீகார்ல இப்படி ஒரு ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டம் வருது அப்படின்னா, அங்க மக்கள் இத்தனை வருஷம் மக்கள் தேர்ந்தெடுக்காத nithish Kumar தொடர்ந்து ஆட்சியில இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் எந்த பக்கம் எனக்கு பதவி தெரியும் அவங்க கூட நான் கூட்டணி அப்படின்னு சொல்லி இப்படி மாறி மாறி அவர் தாவி தாவி இருக்கிறார்ல, அதுவும் அந்த மக்களுக்கு, பீகார் மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி. ரெண்டாவது, இன்னைக்கு மாற்றத்துக்கு அந்த மக்கள் தயாராயிட்டாங்க. இந்திய கூட்டணி தான் மாற்றத்துக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி மக்கள் அங்க சார சாரையா லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தாங்க. அந்த கூட்டத்துடைய ஹீரோ தேஜஸ்வி யாதவ் அவ்வளவு அற்புதமா நேற்று பேசினாரு. தேஜஸ்வி யாதவ் அந்த மொத்த சுற்றுப்பயணத்திலுமே அவரு ஒரு கருப்பொருளா வச்சிருக்கிறதே வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு தான் முக்கிய விஷயமா பேசுறாரு. ஏன்னா பீகார்ல வேலை வாய்ப்புங்கிறது பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்குது. தேஜஸ்வி யாதவ் துணை முதலமைச்சரா இருந்த வரைக்கும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான ஏற்பாடுமே செஞ்சு கொடுத்தாரு. இத்தனைக்கு nithish Kumar அதுக்கு பல இடங்களை முட்டுக்கட்டை போட்டாரு. இப்படி வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கறதா இருந்தா நம்ம வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்கணும், அரசு காசுல இருந்து கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல முட்டுக்கட்டையும் போட்டார் nithish Kumar. ஆனா அதையும் தாண்டி தேஜஸ்வி யாதவ் அவரோட குறிக்கோள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவர் அதுல முழு இன்வால்மெண்டோட செயல்பட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி பெண்களுக்கான விஷயங்கள், பெண்களுக்கான அவங்களுக்கான உரிமைகள், பெண்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்றதையுமே அந்த மீட்டிங்ல பெருசா பேசினாரு.
ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில இந்திய பெண்களோட நிலைமையை தாண்டி இந்தியாவுக்கு ஒரு சுற்றுப்பயணியா ஒரு பெண் வராங்கன்னாலே அவங்களோட நிலைமை மிகப்பெரிய அளவு கேள்விக்குறியா இருக்கு. ஸ்பெயின்ல இருந்து ஒரு கணவன் மனைவி நம்ம நாட்டை சுத்தி பார்க்கலாம்னு வராங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சுத்தி பார்த்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு இந்தியாவுக்கு வரும்போது ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய அந்த முட்டாள் வடக்காயங்க அவங்கள கடத்திட்டு போய் அந்த பொண்ணை ரேப் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு நாடு அப்படின்னு வெளிநாடுகள் பேசக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு தான் இங்க ஆக்கி வச்சிருக்காங்க. அதனாலதான் தேஜஸ்வி பெண்களுடைய பாதுகாப்பை மையமா வச்சு அந்த இடத்துல பேசினாரு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் மெயினா பிடிச்ச ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி இடி, சிபிஐ இதெல்லாம் வச்சு எதிர்கட்சிகளை நீங்க அழுத்தம் கொடுக்குறாங்க, பாஜக அழுத்தம் கொடுத்து அவங்க எல்லாருமே அதுக்கு யாரெல்லாம் அடி பண்ணிடுறாங்களோ அவங்கள பாஜக போய் சேர்ந்தோன்னே அவங்க கிளீன் ஆயிடுறாங்க. இதை எல்லாருமே இதை ஒரு வாஷிங் மிஷின் பாலிசின்னு சொல்றாங்க. ஆனா நான் இதை வாஷிங் மிஷின் பாலிசின்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு குப்பத்தொட்டி ஃபார்முலா தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தேஜஸ்வி சூப்பர் பாயிண்ட் சொன்னாரு. ஏன்னா எங்க கட்சியில யார் யாரெல்லாம் குப்பைகளா இருக்குமோ, இந்த குப்பைலாம் இந்த கட்சியில இருக்க லாய்க்கே இல்ல, இவெல்லாம் காசுக்கு விலை போறவன், மிரட்டலுக்கு விலை போறவன் அப்படின்னு எந்தெந்த குப்பையெல்லாம் இருக்குமோ அந்த குப்பையெல்லாம் எடுத்து மொத்தமா நீங்க உங்க கட்சியில சேர்ந்திருக்கீங்க. அதனால இதை நான் வாஷிங் மிஷின் ஃபார்முலான்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு குப்பத்தொட்டி ஃபார்முலான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தேஜஸ்வி யாதவ் அந்த இடத்துல பேசினது மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆர்வமா இருந்துச்சு. இதையும் தாண்டி அங்க இன்னொரு சூப்பர் மேட்ரு, lallu Prasad Yadav அவர் எந்த அரசியல்ல எந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சி அடைஞ்சவரு அப்படிங்கறத இந்த இடத்துல காட்டினாரு. lallu Prasad Yadav சொன்னாரு, நரேந்திர மோடி அவர் ஒரு இந்துவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொன்னாரு. என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு, மோடி நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், இந்துக்களின் பாதுகாவலர்னு அரசியல் பண்றாங்களே, அந்த அடிப்படையை உடைக்கிறாரு, இதுக்கு என்னதான் காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது lallu Prasad Yadav சூப்பர் பாயிண்ட் சொன்னாரு. ஒரு இந்துவா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அவங்க மொட்டை அடிக்கிறது வழக்கம், மொட்டை அடிச்சுதான் அந்த இறுதி சடங்கு செய்வாங்க. ஆனா நரேந்திர மோடி தன்னோட தாய் மேல அவ்வளவு பாசம் இருக்குது, ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு போய் சந்திப்பேன், ஆசீர்வாதம் வாங்குவேன், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நரேந்திர மோடி தன்னோட தாய் இறந்து போகும்போது நரேந்திர மோடி மொட்டை அடிக்கல. அப்ப நரேந்திர மோடி இந்து மதத்தை முழுமையா ஃபாலோ பண்ணவே இல்லை, அவர் ஒரு இந்துவே கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க எதை வச்சு ஒரு அரசியல் செய்யறாங்களோ அதையே ஃபார்முலா எடுத்து, அதான் சொல்லுவாங்களே அவன் பொருளை ஏத்து அவனே போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு தரமான சம்பவத்தை தான் lallu Prasad Yadav செஞ்சாரு. இப்போ அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் அந்த இடத்துல களத்துல நின்ன பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டத்துல லட்சக்கணக்கான மக்கள்ல இளைஞர்கள் அதிக அளவுல இருந்தாங்க. அந்த இளைஞர்களை யாதவ் சமூகத்தை சேர்ந்த, பீகார்ல யாதவ் சமூகம் அதிகமான மக்கள், அந்த யாதவ் சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிக அளவுல அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அவங்களையுமே அதிக அளவுல பார்க்க முடிஞ்சது. அப்ப யாதவ் சமூகமும் முஸ்லிம் சமூகமும் சேர்ந்து நடத்தின ஒரு மாநாடு மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் சொல்லி அங்க சொல்லப்படுது. அப்போ ஏதோ ஒரு வகையில இளைஞர்கள் எல்லா சமூகம் தாண்டி மதத்தை தாண்டி எல்லாருமே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு இங்க தயாராகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இளைஞர்கள் அதுல தயார் நிலையில இருக்கிறாங்க. இந்திய கூட்டணி எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்ன்றதுல இந்திய இளைஞர்கள் தயாரா இருக்கிறாங்க அப்படின்றது இது மூலியமா புரிய வருது. உன்ன அங்க களத்துல என்ன பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது, இந்த யாதவ் சமூகம் முஸ்லிம் சமூகம் மட்டும் இல்லாம உயர் சாதியை சேர்ந்த சமூக மக்களுமே தேஜஸ்வி யாதவ் பின்னாடி போறதை பார்க்க முடியுது. ஒரு நேரத்துல இவங்களா தேஜஸ்வி யாதவ் மேல, lallu Prasad மேல அதிருப்தியில இருந்த உயர் சாதி எல்லாருமே இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் பின்னாடி போறதை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அவர் பீகார்ல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுத்துட்டு போறாரு. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சமநிலையில நடத்துறது இருக்கட்டும் சொல்லி அந்த மாநிலத்துல முன்னேற்றத்துக்கான வழிகளை கொண்டு போறதால உயர் சமூகத்தை சேர்ந்த மக்களுமே அங்க அதிக அளவுல பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லி களத்துல என்ன பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. சரி, இப்படி ஒரு கூட்டம் அங்க மக்கள் ஒரு மாற்றத்துக்காக, தேசத்தோட நலனுக்காக மக்கள் திரண்டு இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணிக்கு பின்னாடி இப்படி மக்கள் திரண்டு இருக்காங்கன்னு சொல்லி இதெல்லாம் நம்ம சோசியல் மீடியால தான் பார்க்க முடியுதே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய கோடி மீடியாக்கள் இதை ஒரு பெரிய செய்தியாவே காட்ட மாட்டாங்க. சரி, இதை பெரிய செய்தியா இவங்க காட்டலையே, இவங்க என்னதான் அப்படி காட்டிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்துல என்ன நல்லா ஸ்பெஷலா நடந்துட்டு இருக்குது, அங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துல ஷாருக் கான் என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாரு, ஆலியா பட்டு பின்னாடி பேக்ரவுண்ட்ல டான்ஸ் ஆடினாங்களே அவங்க கட்டியிருந்த சாரி எப்படி இருந்துச்சு, அம்பானியோட மனைவி ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்களே அந்த பாட்டு என்ன பாட்டு, அம்பானியோட மகன் பேசும்போது அம்பானி இங்க ஏன் அழுதாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வச்சு மிகப்பெரிய பேசு பொருளா அங்க எப்படி எப்படி எல்லாம் பிரம்மாண்ட திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இதை தான் அங்க முழு நேர செய்தியா போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் ஒரு மாற்றத்துக்காக திரண்டு போயிருக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு தேவை இருக்குது, தேசத்தோட மாற்றத்துக்காக மக்கள் இப்படி திரண்டு வந்திருக்கிறாங்களே, இதெல்லாம் காட்டாம அங்க அம்பானி வீட்டுல ஆடம்பர திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி அதுக்கு மீடியாக்கள் ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. மீடியாக்கள் மட்டுமா அப்படி செயல்பட்டு இருக்காங்க? ஒன்றிய அரசே இந்த மாதிரி தானே செயல்பட்டு இருக்கு. மக்களுக்கு என்ன தேவை அதை பார்க்காம ஒரு கார்பரேட் குடும்பத்துடைய அந்த திருமணத்துக்கு ஒன்றிய அரசு தான் நாங்க எல்லா ஏற்பாடுமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மதுரையோட ஏர்போர்ட் எடுத்துக்கிடுவோம். மதுரை ஏர்போர்ட்டை ஒரு சர்வதேச விமான நிலையமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி மதுரை மக்களுடைய பல நாள் கோரிக்கை இருந்துட்டு இருக்குது. குறிப்பா மதுரையோட எம்பி அண்ணன் சு வெங்கடேசன் பல நாளா இந்த கோரிக்கை வச்சிட்டு இருக்காரு, மதுரை விமான நிலையத்தை ஒரு சர்வதேச விமான நிலையமா மாத்துங்கன்னு சொல்லி. ஆனா அதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. இத்தனை மக்கள் இத்தனை வருஷமா சொல்றாங்களே தவிர அதை காது கொடுத்து கேட்கல. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குஜராத்துடைய ஜாம்நகர் ஏர்போர்ட் ஒரு சின்ன ஏர்போர்ட் தான், ஒரு சின்ன ஏர்போர்ட். அதிகபட்சம் அங்க ஒரு ஆறு பிளைட் வந்துட்டு போகும். அது எல்லாமே மினி பிளைட் தான், சிறிய ரக விமானங்கள் ஒரு ஆறு பிளைட் அங்க புழக்கத்துல இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சின்ன ஏர்போர்ட், அந்த ஏர்போர்ட்டுக்கு மோடி அரசு என்ன செய்யறாங்கன்னா, அம்பானி வீட்டு கல்யாணம் நடக்குது அப்படிங்கறதால பத்து நாளைக்கு அந்த ஏர்போர்ட்டை சர்வதேச விமானமா தரம் உயர்த்துறாங்க. சர்வதேச விமானமாக்கணும், பல பிளைட் வந்துட்டு போவோம், அதுக்கேற்ற மாதிரி ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செய்யணும், அங்க அதுக்கேற்ற அளவுக்கு ஊழியர்களை நியமிக்கணும், பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும், துப்புரவு தொழிலாளர்களை கொண்டு வரணும்னு சொல்லி வெறும் பத்து நாளைக்கு பிப்ரவரி இருபத்தஞ்சுல இருந்து மார்ச் அஞ்சு வரைக்கும் பத்து நாளைக்கு அந்த சின்ன ஏர்போர்ட்டை சர்வதேச விமான நிலையமா மாத்துறாங்க. இங்க மக்கள் இத்தனை நாளா கோரிக்கை வச்சு மதுரை ஏர்போர்ட்டை சர்வதேச விமான நிலையமா மாத்துங்கன்னு சொன்னா அதை காது கொடுத்து கேட்க தயாராகவே இல்லை. இதுல ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இப்ப அம்பானி வீட்டுல நடக்குதுல்ல, இது கல்யாணம் இல்ல, இது ஒரு நிச்சயதார்த்தம் தான், ஒரு ப்ரீ வெட்டிங்கா தான் நடத்துறாங்க. கல்யாணம் ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் கல்யாணமே நடத்த போறாங்க. அப்போ ஒரு ஒரு கார்பரேட் கம்பெனியோட வீட்டோட நிச்சயதார்த்தத்துக்கு இந்த அளவுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு தருவாங்க.
மக்கள் இங்க அடிப்படை பிரச்சனைக்கு எவ்வளவு நாளுக்கு நாள் போராடுறாங்க. விவசாயிகள் எங்க பயிருக்கான அடிப்படை விலையை நிர்ணயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அவங்க மேல ரப்பர் குண்டுகளால அடிக்கப்பட்டு அவங்க கண் பார்வை பறிக்கப்பட்டு நாளுக்கு நாள் அங்க சித்திரவதை செய்யப்படுது. அங்க விளையாட்டு வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள் எங்களுக்கான நியாயம் வேணும்னு கேட்டு போராடினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கான நியாயம் கொடுக்கப்படல. மணிப்பூர்ல இந்த நிமிஷம் வரைக்கும் அங்க கலவரம் நடந்துட்டு இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வழி இல்ல. ஸ்பெயின்ல இருந்து சுத்தி பார்க்க வந்த ஒரு வெளிநாட்டு பெண் அவங்க கற்பழிக்கப்பட்டு அவங்க அவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டாங்க. அதை பத்தி பிரதமர் வாயை திறக்க கூட தயாரா இல்ல. அப்போ மக்கள் இவ்வளவு பிரச்சனையில சந்திச்சுட்டு இருக்கும்போது அதுக்கான எந்த ஒரு முன்னேற்பாடோ அதுக்கான தீர்வோ இவங்க செய்யாம இருக்கும்போது அப்ப நீங்க மக்களுக்கான அரசு நடத்துறீங்களா இல்ல ஒரு கார்பரேட் கம்பெனிக்கான அரசு நடத்துறீங்களா அப்படிங்கிற கேள்விதான் இங்க பெரிய அளவுல இருந்துட்டு இருக்குது. இதையும் தாண்டி சில சங்கிகளுடைய தேசபக்தி எப்படி இருந்துச்சு சொல்லி இந்த கல்யாணத்துல பார்த்தோம். இப்போ அந்த கல்யாணத்துல ஷாருக் கான், சல்மான் கான், ஆலியா பட்டுன்னு சொல்லி எல்லா நடிகர்களும் அங்க எப்படி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடந்துச்சோ அதே மாதிரி சர்வதேச அளவுல ஃபேமஸா இருக்கக்கூடிய பாடகி rihana அவங்களுடைய பாட்டு கச்சேரியுமே அங்க நடந்துச்சு. அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பேமெண்ட் கொடுத்தாதான் பாட வருவாங்க. இந்த பாடகி rihana தான் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு டைம்ல விவசாயிகள் வேளாண் மசோதா எதிர்த்து போறும்போது இந்தியாவில இருந்து யாருமே குரல் கொடுக்கல, எந்த பிரபலமும் இதை பத்தி பேசலங்கும் போது வெளிநாட்டுல இருந்து பேசின முதல் குரல் பாடகி ரிஹானாவோட குரல். அன்னைக்கு இந்த விவசாயிகளுக்காக பாடகி rihana குரல் கொடுக்கும்போது இங்க இருக்கக்கூடிய எலும்பு துண்டுக்கு வாலாட்டக்கூடிய சச்சின் டெண்டுல்கர், அங்க இருக்கக்கூடிய இந்த ரோஹித் சர்மா, இந்த மாதிரியான பலரும் என்ன பண்ணாங்கன்னா, ஏன் நீங்க வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பேசுறீங்க, எங்க நாட்டு பிரச்சனையை நாங்க அம் தேக்தா ஹே அப்படின்னு சொல்லி இங்க நியாயம் பேசுனானுங்க பாருங்க. கிட்டத்தட்ட பாடகி ரிஹானாவை வந்து ஏதோ ஒரு தேசத்துக்கு எதிரானவர்கள், இந்தியாவுக்கே எதிரானவங்க அப்படின்ற மாதிரி அன்னைக்கு பில்டப் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே ரிஹானாவை அம்பானி வீட்டு கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறாங்க. அதே rihana இந்தியா கூப்பிட்டு வந்து அவங்கள பயங்கரமான டான்ஸ் கொடுத்து அங்க பெரிய டான்ஸ் நடத்தப்படுது. இங்க யாருமே பேசல. ஐயோ நம்ம தேசத்துக்கு எதிராக பேசின rihana வச்ச அந்த ரிஹானாவை எப்படி இந்தியா கூப்பிட்டு வந்தீங்க, அவங்களை கூப்பிட்டு எப்படி பாடல் கச்சேரி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சங்கி தேசபக்தர்கள் ஒருத்தர் கூட அதை வாயை திறந்து பேசல. அப்போ இவங்களுடைய இந்த தேசபக்தி, இவங்க நாட்டு நலன், தேசபக்தின்னு உருட்டுறது எல்லாமே எல்லாம் அம்பானி விஷயத்துல ஏதாவது பாதிக்கப்பட்டா அதை நாங்க பேச மாட்டோம், அம்பானிக்கு எதுக்கு எந்த சம்பந்தம் இல்லையா, ஆய் அங்க எங்களோட தேசபக்தியை நாங்க காட்டுவோயா அப்படின்னு சொல்லி முழு பாரபட்சத்தோட மக்களுக்கான அரசு இல்ல, நாங்க எதுலயுமே கார்பரேட்டுக்கான அரசு தான் அப்படின்னு தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் செயல்படுறதாலதான் இன்னைக்கு மக்கள் புரட்சி ஏற்பட்டிருக்கு. அதோட முதல் கட்டமா இன்னைக்கு பீகார்ல மக்கள் வெள்ளம், குறிப்பா இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. இது கண்டிப்பா பீகாரோட நிறுத்துறாது. இன்னைக்கு இந்தியா கூட்டணியை மக்கள் ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பா ஏற்படணும்னு சொல்லி மக்கள் ஒரு நல்ல புரிந்துணர்வோட வந்திருக்காங்கல்ல. இது பீகார்ல மட்டும் இல்ல, இனி இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லயுமே இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டு கண்டிப்பா ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டு மக்களுக்கான ஆட்சி ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம்.
பேட்டை பராக்.